ஷாம், வீட்டை சீக்கிரம் சுத்தம் பண்ணு, சீபா ஆண்டி வராங்களா?
என்னது, ஷீபாண்டி வராங்களா? ஷீபாண்டி வராங்கன்னா கூட டாலிஷும் வருவானே, நான் அவன் கூட ஜாலியா விளையாடுவேன்.
ரூமு ஃபுல்லா ஸ்ப்ரே அடிச்சாச்சு, கம கமன்னு வாசனை வருது.
அம்மா, நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேம்மா.
நானும் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சுட்டேன்பா. சரி வா போலாம்.
அம்மா, ஷீபாண்டி வந்தாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் அக்கா.
ஹாய் சீபா, வாங்க உள்ள வாங்க, வா வா.
அக்கா, வீடெல்லாம் சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கீங்களே.
வாமா, வந்து உள்ள வந்து தருவா.
டாலிஷ், உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, வா நம்ம ரெண்டு பேரும் போய் விளையாடலாம்.
ஆ சரிண்ணே.
தம்பி உட்காருப்பா. இங்க பாரு தம்பி, இதுதான் என்னோட புது லாரி, இதை வச்சு ஜாலியா விளையாடலாம். இங்க பாரு.
அண்ணே, எனக்கு கொஞ்சம் தரியானே, விளையாட்டு தரேன்.
இந்த தம்பி. டேய், விளையாடுறேன்னு வாங்கி என்னோட புது லாரிய உடைச்சு போட்டியாடா.
நீ வச்சிருந்ததா பழைய வண்டி, அதுதான் உடைஞ்சிச்சு. அப்புறம் நான் உடைச்சேன்னு சொல்றேன்.
என் வண்டியை உடைச்சது இல்லாத என் வண்டி பழைய வண்டின்னு வேற சொல்றியா? குடுறாத.
ஏய், என்ன ஓட்ட உடச்சல வச்சுக்கிட்டு சும்மாவே என்ன திட்டுற?
என் வண்டியை உடைச்சது இல்லாத என் வண்டியை பழைய வண்டின்னு வேற சொல்றியா? போடா இங்க இருந்து.
என்ன டாலிஷ், என்னாச்சு?
சாம் என்ன அடிச்சுட்டான்.
என்ன ஷாம் இன்னும் அடிச்சுட்டானா? இரு இரு, அவனை என்ன பண்றேன்னு பாரு.
இருங்க இருங்க, ஷாம் ஒண்ணும் அப்படியாப்பட்டவன் இல்லை, அவன் யாரையும் அடிக்க மாட்டான்.
அப்படின்னா வாங்க ஷாம் கையிலேயே போய் கேட்போம். டேய் ஷாமு, ஏன்டா என் பையனை அடிச்ச?
நான் அவனை அடிக்கவே இல்லை.
ஷாம், என்னப்பா நடந்துச்சு? தாலிஷ் ஏன்பா அழுகுறான் சொல்லுப்பா.
அம்மா, அவன் என் லாரியை உடைச்சிட்டாமா.
அதுக்காக நீ அவனை அடிச்சியாப்பா?
இல்லம்மா, அவனை நான் வெறும் போன தள்ளிதாம்மா விட்டேன்.
என் பையன் ஒன்னும் போய் சொல்ல மாட்டான், நீ தான் அடிச்சிருப்ப.
அவன் தான் என்னோட லாரியை உடைச்சான், நான் அவனை எதுவுமே பண்ணல.
ஐயே, இவன் என்ன மோசமான பையனா இருக்கான். என் பையனை அடிச்சதும் இல்லாத ஒரே பொய்யா சொல்லிட்டு இருக்கான்.
என் பையன் அப்படியெல்லாம் இல்ல. சரி அதை விடுங்க. ஷாம், தாலிஷ் கிட்ட மன்னிப்பு கேளு.
சாரி டாலிஷ்.
போ, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த தம்பி ரெண்டு பேரும் ஒத்துமையா விளையாடணும், சரியா?
சரிம்மா.
சரி விளையாடுங்க. சரி வாமா, நம்ம உள்ள போலாம்.
பசங்கனால அப்படிதாம்மா, விளையாடுங்க, சண்டை போட்டுங்க, அதை விடுங்க. நீங்க என்ன சாப்பிடுறீங்க? ஸ்வீட்டா காரமா?
ரெண்டுமே எடுத்துட்டு வாங்கக்கா.
ஆ சரி. என்னங்க ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க.
எனக்கு ரொம்ப பசி.
எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.
கொஞ்ச நேரத்துல இந்த டாலிஷ் என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டானே.
ஸ்டைலிஷ் உட்காரு. இங்க பாத்தியா, இது என் கையால செஞ்ச கிரீட்டிங் கார்டு. கொஞ்ச நாள் என் பாட்டிக்கு பர்த்டே வருது, அவங்களுக்கு இந்த கிஃப்ட் தான் நான் கொடுக்க போறேன்.
ஹேய், சூப்பரா செஞ்சிருக்கியே, குடு நான் பார்த்து தரேன்.
சரி, இதை ஓபன் பண்ணாத, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
இதுக்குள்ள என்ன இருக்கும்?
ஐயோ, பிச்சுட்டான் பிச்சுட்டான். எங்க பாட்டி கையால பிக்கணும்னு வச்சிருந்த கிரீட்டிங் கார்டை பிச்சுட்டான்.
அண்ணா, என்னண்ணா அந்த பேப்பர் பிரிச்சதுக்கு போய் இப்படி பண்ற? இன்னொரு செஞ்சுக்கலாம் விடு.
டேய், இது நான் ஆசையா என் பாட்டிக்கு செஞ்சிருந்தேன், இப்படி பிச்சுட்டே போடா.
என் மேல ஒரு தப்பும் இல்ல, என்ன என்ன பண்ண சொல்ற?
ஆமாடா, உன் மேல ஒரு தப்பும் இல்ல. உன்னை கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு இது காமிச்சனே, எல்லா தப்பும் என் மேலதான். நீ பிச்சுடுவான்னு தெரிஞ்சு உன்கிட்ட கொடுத்தான் பாரு, அது ஏன் தப்புதான். ஒழுங்கா இங்கிருந்து போடா.
என்ன திட்டிட்டல, இருடா நான் போறேன்.
என் பாட்டிக்காக ஆசை ஆசையா செஞ்சு வச்சிருந்தேன், இப்படி பிச்சுட்டானே.
அம்மா, சாமி அடிச்சிட்டான்.
என்னது, அந்த மென்டல் பையன் திருப்பி ஒன்னு அடிச்சிட்டானா?
யார் பையனை பார்த்து மென்டல்ன்றீங்க?
உங்க பையனை தான், இந்த சின்ன பையனை போட்டு அடிச்சிருக்கான்.
என் பையன் ஒன்னும் பைத்தியம் கிடையாது. அப்படின்னா உங்க பையனை பத்தி பேசுங்க பைத்தியம்னு.
என்ன உங்க பையன் பண்றதுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட்டா? நான் இங்க வந்திருக்கவே கூடாது. டேய் வாடா போலாம். நான் இங்க இருந்து போறேன், இனிமே இங்க வரவே மாட்டேன்.
போ போ, உன்னை யார் இங்க வர சொன்னா? இனிமேல் வராத, போ. போங்க போங்க, வந்துடுச்சுங்க. உங்களை யார் கூப்பிட்டா? வந்து மூடியே ஸ்பாயில் பண்ணிடுச்சுங்க. இந்த பாரு, அந்த பையன் கூட இனிமேல் விளையாடுற வேலை வச்சுக்காத.
சரிம்மா.
அந்த பையன் கூட பேசுற வேலை வச்சுக்காத.
சரிம்மா.
அந்த பையன் போன் அடிச்சா எடுக்க கூட எடுக்காத.
சரிம்மா.
என்ன நினைச்சுக்கிட்டாங்க? ஷா ஷா. ச்சே, சின்ன பசங்க சண்டையில தலையிட்டு நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு சீபாவை அப்படி பேசியே இருக்க கூடாது. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ச்சே.
அக்கா
சீபா,
அக்கா என்ன மன்னிச்சிருங்க அக்கா, அன்னைக்கு நான் தெரியாம பேசிட்டேன்.
அன்னைக்கு குழந்தைங்க சண்டையில நம்ம தலையிட்டு இருக்கவே கூடாதுமா. இனிமேல் குழந்தைங்க சண்டையில நம்ம தலையிடவே கூடாது.
சரியா சொன்னீங்க அக்கா.
இனிமேல் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.